ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் ரொம்ப பயங்கரமான ஒரு எபிசோட்னா இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமில் நடந்திருக்க எபிசோடு தான். ஏன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அப்படி ஒரு மாமா வேலையை வந்து பார்த்துருக்காங்க இந்த பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் வந்து கைத்தட்டலாம். ஏன்னா பிக் பாஸ் வரலாற்றிலேயே உள்ளே வந்து போன கண்டஸ்டன்ஸுக்கு உள்ளே வந்து ஒரு ப்ரொபோசல் நடந்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது 7ஆவது சீசன் கண்டஸ்டன்ட், 8ஆவது சீசன் கண்டஸ்டன்ட்டு, 8ஆவது சீசன் கண்டஸ்டன்ட் வந்து ப்ரொபோஸ் பண்ணுறது, 7ஆவது சீசன் வந்து அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஐயோன்னு சொல்லி பயந்துட்டார் ரொம்ப நம்ம விஷ்ணு அப்படிங்கிறது தான். ஸோ அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுடைய ரிவ்யூ ஒரு ஒருத்தனுக்காக வந்து நீ எப்படி பண்ணியிருக்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல. ஸோ அதுதான் வந்து ஹைலைட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு உள்ளே வராரு, தீபக்குடைய ஃப்ரெண்டும் வந்து உள்ளே வராரு. தீபக்குடைய ஃப்ரெண்டில் பெரிய கேமரா ஃபோக்கஸே இல்லை, லைட்டாக சும்மா சும்மா காட்டிட்டு இருக்காங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா நீங்கள் பண்ணுறீங்க, நல்லா க்ரியேட்டிவாக கொஞ்சம் பண்ணிக்கலாம், நான் சொன்னதை நீங்கள் செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த சைடு ஃபுல்லாகவே ஃபோக்கஸ் எல்லாம் சௌந்தர்யா பக்கம் தான். ஸோ வேலை பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ பிஆர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் உள்ளே இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்டா வெக்கமாக இல்லையாடா உங்களுக்கு, இதெல்லாம் கண்டெக்டாக பண்ணுவீங்க மாமா வேலை பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, ஒரு பக்கம் பண்ணி தொலையட்டும். ஆனால் ரொம்ப கேவலத்தின் உச்சமாக நான் அந்த பிக் பாஸ் ஷோ வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த ஃபார்மட்டே கெடுத்து விட்டு மாமா பாஸ்ன்னு வச்சுக்கோங்க, இல்லை பிக் மாமான்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட் என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா நிஜமாவே கேவலமாக இருக்குது. அதுவும் இந்த ஷோவில் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லாமல் அவங்க அதுவும் எப்படி கேமராவில் சொல்லிக்கிறாங்க, எனக்கு நான் சொல்லியிருக்கேன்ப்பா, பட் இது நான் நல்ல சான்ஸ், நான் வந்து அதாவது அவங்க அப்பா கிட்டே இவங்க பார்க்குற இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கேட்குறாங்க, நல்லா வருவீங்கடா சூப்பராக அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்ன நடக்குதுன்னா உள்ளே வந்த விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா படால் படால் அடிக்கிறாப்புல. அவர் தான் தெரியும்ல உங்களுக்கு, அவரே விட்டு கொடுக்க மாட்டார், மீசில் மண் ஓட்டாத மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பார். அவர் பூர்ணிமா கிட்ட ஒரு லவ் ட்ராக் பண்ணி செருப்படி வாங்கி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா புலம்பி எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய கேம்லேயே அவர் ஸ்ட்ராங்காக இருந்தது கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கேமும் ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் வந்து அதெல்லாம் பயப்படாதீங்க, நீங்கள் அப்படியே எதுக்கு பயப்படுறீங்கன்றார். ஏன் நீ கண்டஸ்டாங்க நீ பயந்து தான்டா செத்த, எதுக்குடா இப்போ வந்து இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவன் நம்ம பெருசாக அறுத்து கிழிச்ச மாதிரியும் இவனே தொடர் நடுங்கி இவன் போய் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்க தானே போகிறான்னு பார்த்தா இவன் போய் அட்வைஸ் பண்ணுறான் பாருங்க, என்னமோ ஐயோ டைட்டில் அடித்த மாதிரி எப்பா சாமின்ற மாதிரி இருந்துச்சு. டிக்கெட்டு ஃபினால் அடிக்கலைன்னா இவன் வெளியே போயிருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். சரிங்களா? டிக்கெட்டு ஃபினால் இருந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் உள்ள டாப் 5க்குள்ளே போனார் அப்படிங்கிறது தான். சரி, அப்படி என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து வாயை மட்டும் வச்சுட்டு ஓட்டிட்டீங்க அப்படின்றான். பின்ன வாயை மட்டும் வச்சு ஓட்டாமல் எதை வச்சு ஓட்டுவாங்க புரியல எனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பவி ஏஞ்சல் சவுண்டு நிஜமாவே செம்மையாக ஆடுற ராவாக இருக்க, எப்படி ராவான ரவுடிடா நாங்களாம் அப்படின்ற மாதிரி சவுண்டுக்கு ஒரு கொடுத்துட்டாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கா அவங்களுடைய கேம் பற்றி, ஜாக்லின் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, மஞ்சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆடுற கேம்லாம் எங்களுக்கு தெரியும், ஜாக்லின் செம்ம, ராயனை கூப்பிட்டு ராயன் நீ நல்லா அனலைஸ் பண்ணுற எல்லாம் சூப்பர், நீ எதுக்கு டவுட் பண்ணிட்டே இருக்க, வெளியே லவ் இருக்குது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நீ பாட்டு சிம்முன்னு ஆடுறா, டிக்கெட்டு வேணாலும் நீ தான் எடுக்கிற அந்த ஓட்டம் அப்படின்றான் ரயானு. சரியா, ரயான்ட்ட சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் ஜாக்லின் கிட்ட நீ நல்லா இருந்து ஆடுற ஸ்ட்ராங்கான பிளேயர், ஜாக்கை பற்றி யாரும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை உடச்சிட்டாங்க. ஏஆர்எம் கான்செப்டில் நம்ம ராணவ வந்து பாருங்க அப்பாவியாக இருக்கேன், ஏன்னா அச்சனா ஏன்னா ஆரி ஆறுனா ரித்விகான்னு அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். போய் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி போயிட வேண்டியதானே. இல்லை அவன்கிட்ட போய் ஏதாவது ஏறி சண்டை போடலாம். அவன் இவ்வளவு ராவா, அதாவது ராணா சௌந்தர்யா கிடையாது, ராணா ராணவ் தான். அவ்வளோ ராவா நான் எவனையும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி அப்படியே ஒப்பிக்கிறான், எல்லாத்தையுமே சொல்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது யாரா அவன் கோமாளி பேலா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எந்தெந்த இடத்துல எந்தெந்த சொல்லணுங்கிறது கிடையாதா? இது எபிசோடில் வந்துச்சுன்னா முடிஞ்சுங்க, ராணவ் கிடையாது, ஆறுங்கிற கான்செப்ட் முடிஞ்சு போயிடும். ஸோ புதுசாக தான் வந்து கான்செப்ட் ட்ரை பண்ணுவாங்க இனிமேல் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ விஜய் டிவியே ஸ்டிக் பண்ண முடியாது இந்த மாதிரி எபிசோடில் அதை டெலிகாஸ்ட் பண்ணால். அவனுக்கு தெரிஞ்சாலும் அதை வந்து அவன் மைண்ட்லேயே வச்சிருக்கணும். இந்த லூசு பயலுக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிறது தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுதான் ஆனஸ்ட்டாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி தெரியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பிளான் பண்ணி எப்படி ஆடிட்டு இருக்கேன்னு நல்லா ஆடுறேன், நான் ஆர்மிலாம் வச்சுருக்கேன், நானும் ஆர்மியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஆமாம்மா பெரிய பார்த்தோம்ல எவ்வளோ பேர் நீங்கள் வச்சுருக்கீங்க, எவ்வளோ பேர் பேச வைக்கிறீங்கன்ட்டு, எல்லாம் துட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் தெரிய தான் செய்யுது. அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லா மக்களும், ஏமாறி கிடையாது. அதனால் நீங்கள் டைட்டிலில் கை வைக்கிற வேலையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் உங்கள் சைடில் இருந்து. பட் அவங்கள அப்படியே சும்மா விட்டுருந்தா கூட என்னத்தையாவது பண்ணிவிட்டு மக்களுடைய ஆதரவை பெற்றிருப்பாங்க. பட் பிஆர் வச்சு வந்திருக்கீங்க, ஒரு வட்டம் தான் மக்கள் தப்பு பண்ணுவாங்க, அர்ச்சனா கொடுத்தது, இன்னொரு வட்டம் மக்கள் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகே, நீங்களும் அதை நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் தகுந்த செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சரியா. ஏன்னா வச்சுட்டு வந்துட்டு எல்லாம் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இருக்குது, அவ்வளோ பேர் இருக்கேன், வெளியே கோடி பேர் இருக்கேன், ஆர்மியில் இருக்கேன், நேவியில் இருக்கேன்னு சொல்லி சும்மா வந்து உருட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேடுகத்தின் உச்சமாக இருக்கிறது. அடுத்து இந்த இது நடத்துகிறாங்க, அதாவது மாமாவில் பிக் பாஸ் பார்க்குறாரு, அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு மேரி மீன்றாங்க. அவர் வந்து ஐயோ என்னடா இப்படி சொல்லி விட்டா எங்கள் அப்பா கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி அவன் பயப்படுறான். அப்புறம் என்னடா லவ் ஏற்றுக்க மாட்டியான்றா, அதெல்லாம் ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு, I love you தான், பட் இந்த கேம் கான்சன்ட்ரேட் பண்ணு, நல்லா ஆடுற, சூப்பராக இருக்குது, பக்காவாக நீ ஆடிட்டு வா, அப்புறம் நம்ம வந்து வெளியே வந்து பேசிப்போம். அப்போ இப்போ லவ் இல்லையாடா, அதை பார்த்துக்கலாமா விடுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டாரு. ஸோ இதுதான் லைவ்ல நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.